இன்றைக்கி என்னோட காலையிலேருந்து மத்தியானத்தில் உள்ள தேவைகள் மட்டும்தான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். நைட்டு உள்ள வேலையெல்லாம் வீடியோ எடுத்து போடலாங்க. காலையிலே நல்ல மழையாக இருந்தது. நல்ல செம மழைங்க. காலையிலே பிடிச்ச மழை. ஒரு 5 மணிலேருந்தே நல்ல மழை. நான் நைட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன், தோசைக்கு அரிசியெல்லாம் ஊற வச்சு ஆட்டிக்கிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் காலையிலேயே நல்லா மழை பெய்தனால நைட்டுக்கு தோசை செய்துக்கிடலாம், காலையில் நம்ம வேறு டிஷ்ஷு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி மாவு அரைச்சிட்டேங்க. அரைக்க கிரைண்டரில் போட்டுக்கிட்டு அப்புறம் இன்னைக்கு காலையில் ஒரு சாம்பார், ரைஸு, ஒரு கீரை பொரியல் பிளான் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்டவ்வில் நான் ஸ்டவ்வில் பானையில் தான் சாப்பாடு செய்யறனால எப்பவும் போல் பானையில் ரைஸை போட்டுக்கிட்டு, தோட்டத்தில் காய்கறி இருக்குதுங்க. பின்னாடி கொஞ்சம் தோட்டங்கள் இருக்குது. அந்த தோட்டத்தில் காய்கறி இருக்குது. சரி, காய்கறி பறித்து நம்ம சமைக்கலாம் இன்றைக்கின்னு சொல்லிக்கிட்டு பச்சை மிளகாய் இருந்து பச்சை மிளகா, அப்புறம் வெண்டைக்காய், கொஞ்சம் கீரை, பீர்க்கங்காய் இருக்குது. அப்புறம் இப்படி கொஞ்சம் காய்கறி இருக்குங்க. இன்னொரு நாள் எங்கள் தோட்ட வீடியோலாம் போடுறேன். சின்ன தோட்டம் தாங்க. அதுலேயே நம்மளுடைய தேவைகளை சந்திக்கும்படி கொஞ்சம் காய்கறி போட்டிருக்கிறேன் நம்ம வீட்டுக்கு தேவையானபடி. கடையிலெல்லாம் போய் வாங்க வேண்டாம். கொஞ்சமாக அளவோடி கடையில் போய் வாங்கிக்கிட்டு மீதியெல்லாம் நம்ம தோட்டத்துலேயே இருக்குது. பச்சை மிளகா பறிச்சுக்கிட்டேன். அடுத்தது வெண்டைக்காய் பறிக்கலான்னு சொல்லிக்கிட்டு வெண்டைக்காய் என்னை விட நீளமாக வளர்ந்துருக்குதுங்க. அதை எப்படி பறிக்கிறதுனே என்னால் தெரியலை. ஆனாலும் நான் என்ன செய்யிட்டேன், ஒரு கையில் கேமராவை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் எப்படியோ பறித்து எடுத்துட்டேங்க. ஒரு 5 காய் வந்திருந்துங்க. அதுவும் நம்மளுக்கு தாராளமாக ஒரு 3-4 வாரத்துக்கு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். வரல தான், கட் பண்ணி தான் எடுக்கணும். ஆனால் நான் என்ன பண்ணுறது, ஒரு கையில் கேமரா இருந்துச்சு, ஒரு கையில் தானே பறிக்க முடியும்னு சொல்லிக்கிட்டு நான் எப்படியோ கசக்கி புழிஞ்சு பறித்தது போல் பறிச்சுட்டேங்க. என்னை விட நீட்டமாக இருக்குது வெண்டைக்காய் செடி. காலையிலங்க இது வந்து ஒரு 7 மணி, சுமார் 7 மணி இருக்கும். அதுக்கு முன்னாடியே லஞ்சு செய்யணும் தானே, லஞ்சு செய்யணும், அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும், பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு விடணும், கொண்டுட்டு போகணும்ல சாப்பாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் கீரையும் தோட்டத்தில் கீரை கொஞ்சம் நின்றுல அந்த கீரையும் பொறிச்சிட்டேங்க. இந்த காய்கறியை தான் சாம்பார் வைக்க போகிறேன். கீரையை நறுக்கி பொரியல் பண்ண போகிறேன். இதான் என்னோட இன்னைக்கு பிளானு. வெண்டைக்காய் அரைஞ்சிடலான்னு வெண்டைக்காய் அரியறங்க. அப்புறம் கீரையை அரைஞ்சி வச்சுட்டேன்.
இந்த கீரையும் காணி.
இது வந்து பசலி கீரைங்க.
15 செகண்ட்.
இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக இருக்கக்கூடியது.
ஆமையும் காணி. ஒரு தண்ணி ஒன்று காணி.
இது சுகருக்கு வேற நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த கீரை நல்ல கீரை. அதனால ஒரு குச்சி வச்சாலுமே போதும். இப்போ நான் வந்து உருவுறோம்ல, இந்த ஒரு குச்சி நம்ம மண்ணில் வச்சாலுமே அது பக்கத்துலலாம் விதை உளுந்து நிறைய வரங்க.
அழிச்சுக்கிட்டாச்சு.
இந்த கீரை ரொம்ப பெஸ்ட்டு. எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. வீட்டில் கூட வைக்கலாங்க, ஒரு தொட்டியில் வச்சுக்கிடுங்க. அப்புறம் சாம்பார் கொஞ்சமாக பருப்பு போட்டு இருந்த காய்கறியும் போட்டு கொஞ்சமாக சாம்பார் வச்சுட்டேங்க. குக்கர்லேயே வேக வச்சுட்டேன். எல்லாமே போட்டு வேக வச்சுட்டேன். சாம்பார் பொடி என்னென்ன தேவையோ எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். குக்கர்லேயே வேக.
பார்த்தீங்களா? இனிமேல் தாளித்து ஊற்றுனா போதுங்க. அந்த இதில் குக்கர்லேயே வேக வச்ச சாம்பார் தான் இதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சாம்பார் வைக்க வீடியோ வர நான் ஒரு நாள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கீரையும் வச்சுட்டேங்க. தண்ணியே ஊற்ற வேண்டாம் அந்த கீரையில். தாளித்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிச்சுக்கிட்டு கீரையும் போட்டால் போதும். அப்புறம் காலையில் டிஃபனு புட்டு தாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி. ராகி கோதுமை புட்டும் அப்புறம் கொஞ்சம் கோதுமையும் லைட்டாக தோசை தான் வச்சு ஒரு புட்டும் செஞ்சுட்டேங்க. காலை வேலை எல்லாம் முடிச்சிட்டு மாவும் ஆட்டியாச்சுங்க தோசைக்கு. இது எல்லாமே 8 மணிக்குள்ளே நான் செய்வேன். ஏன்னா 8 மணிக்குள்ளே கண்டிப்பாக செய்தாகணும். 9 மணிக்கு கரண்ட்டு போயிடும். அதனால் 8 மணிக்குள்ளே செய்தாகணுன்ட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. இது லஞ்சுங்க. லஞ்சுக்கு நான் என்னென்ன செய்தேன் பாருங்கள். ஒரு கீரை நம்ம வீட்டிலேயே தோட்டத்தில் உள்ளது. சாம்பாருக்கு காய்கறியை நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ளது. ரெண்டுமே வச்சு எல்லாமே இன்றைக்கி காலை வேலையை முடிச்சுட்டு இது மதியம் லஞ்சுங்க. மதிய லஞ்சு இன்றைக்கி இனிதாக முடிஞ்சது. நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நான் நிறைய வீடியோலாம் அப்லோடு பண்ணுறேங்க. நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், சரியா? Okay, bye.